காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், கிருபையும் சமாதானமும் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ள மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோவான் சுவிசேஷம் 16வது அதிகாரம் 7வது வசனம். நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனுஷகுமாரனாய் இறங்கி வந்து தாம் ஊழியம் செய்த நாட்கள், அந்த ஊழியத்தின் முடிவு வேளையிலே சீஷர்களோடு அநேக காரியங்களை பேசுகிறார். அப்படி பேசிவிட்டு சொல்லுகிறார், நான் போகிறேன், நான் போகிறேன், என் வேளை வந்தது, நான் போகிறேன். சொல்லும்போது சீஷர்கள் கலங்கினார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கலங்க வேண்டாம், நான் போன பிறகு வேறொரு தேற்றரவாளன் வருவார், அவர் வருவார். பரிசுத்த ஆவியானவரை இங்கே தேற்றரவாளனாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு தெரிவிக்கிறார். இதை அனுபவிக்க, இதை சுதந்திரிக்க தான் இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு சீஷர்கள் எருசலேமிலே உபவாசித்து ஜெபத்திலே தரித்திருந்து பெந்தேகோஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டார்கள். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவரால் நடத்தப்படுகிற அனுபவம் நமக்கு கண்டிப்பாக தேவை, கண்டிப்பாக தேவை. இன்னைக்கு அநேகர் பரிசுத்தாவியே விரும்புறதுக்கு அல்லது பரிசுத்தாவின் அபிஷேகம் வேணும்னு கேட்கிற காரணம் என்ன தெரியுமா? அபிஷேகம் இல்லைன்னா பரலோகத்துக்கு போயிட முடியாது, பரிசுத்தாவின் முத்திரை இல்லைன்னா போயிட முடியாது. இந்த பயம் கண்டிப்பாக அது உண்மைதான், அது இல்லைன்னா போக முடியாது. ஆனால் நான் சொல்லுகிறேன் இயேசு நாமத்தில், இங்கே ஆண்டவர் எப்படி அவரை அறிமுகப்படுத்துகிறார் என்றால், தேற்றரவாளன், தேற்றரவாளன். உண்மையாய் பரிசுத்த ஆவியிலே நிரம்புறவங்க கண்களில் கண்ணீர் வரும்.
அது வேதனையின் கண்ணீர் அல்ல. ஒருத்தங்க நம்மளை தேற்றும் போது நம்முடைய இருதயம் இளகும் பாருங்கள். நம்முடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் வரும். பரிசுத்த ஆவியினாலே உண்மையிலே நிரப்பப்பட்டவங்களை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அபிஷேக கூட்டங்கள்லாம் நடக்கும்போது ஆவியானவர் அநேகரை தொட்டு நிரப்புவார் அல்லவா? அப்படிப்பட்டவங்களை நீங்க நோட் பண்ணீங்கன்னா தெரியும். ஏன் உங்க அனுபவமே அப்படித்தானே இருந்திருக்கும். அடக்க முடியாத கண்ணீர். காரணம் என்ன தெரியுமா? காரணம் ஒன்றுதான், அவர் தேற்றரவாளன். அவர் தேற்றுகிறார். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், இதை அனுபவிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நம்முடைய ஆவி பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து செயல்படும் போது, நடக்கும்போது நம்முடைய மாம்சம் ஒளி, மாம்ச சிந்தைகள், மாம்ச கிரியைகள் வெளிப்படாது. கிறிஸ்துவே வெளிப்படுவார். இந்த அனுபவத்துக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கணும். தாவீதினுடைய விருப்பம் அதுவாக தான் இருந்துச்சு. எனவே தான் 143வது சங்கீதம் 10வது வசனத்திலே சொல்லுகிறார், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும், நீரே என் தேவன், இப்படி நல்ல ஆவி என்னை செவையான வழியில் நடத்துவாராக. ஆமா, நான் பல நேரத்துல எனக்கு அபிஷேகம் தாரோன்னு கேட்கிறோமே தவிர ஆவியானவரை என்னை நடத்துங்கன்னு சொல்லி விட்டு கொடுக்கிறது இல்லை. ஏன்னா ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்தி நடத்துகிறவர். ஆவியானவர் நம் விருப்பப்படி நடத்த மாட்டார், சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துகிறவர். எனவேதான் பல நேரங்களில் நாம் அவரால் நடத்தப்பட நம்மை விட்டு கொடுக்கிறது கிடையாது. என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், எதற்காக தேற்றரவாளன் அனுப்பப்பட்டார் தெரியுமா? நாம் அபிஷேகிக்கப்பட மாத்திரமல்ல, அவரால் நடத்தப்பட, உணர்த்தப்பட. ஆவியானவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு நடக்கிற அனுபவமே கிறிஸ்துவை நம்மை சரியாய் அறிந்து கொள்ள முடியும். அவர் நமக்கு போதிப்பார், அவர் நமக்கு உணர்த்துவார், அவர் நம்மை நடத்துவார். தேற்றரவாளன். ஹல்லேலூயா. ஒரு நாள் ஆண்டவர் சமூகத்தில் இருந்து தேற்றரவாளனை குறித்து தியானித்த போதுதான் ஆண்டவர் ஒரு பாடலை கொடுத்தார். தேற்றரவாளனே தேற்றும் தெய்வமே, என்னை தேடி வந்தவரே, உம்மை ஆராதிப்பே, ஆவியில் நிறைந்து நான் களிகூர செய்பவரே, உம்மை துதிப்பதில் இன்பம் காண்கிறேன். தேற்றரவாளன். ஒவ்வொரு நாளும் தாகத்தோடு கேளுங்க, என்னை நிரப்புங்கப்பா, என்னை நடத்துங்கப்பா, உங்க இஷ்டம் போல என்று சொல்லி விட்டு கொடுங்க. அவருடைய நடத்துதலை ஒவ்வொரு நாளும் ருசிக்க ஒவ்வொருவருக்கும் தேவன் கிருபை செய்வாராக. எங்கள் நல்ல தகப்பனே, பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். எங்களுக்காக அனுப்பப்பட்ட தேற்றரவாளனே, உம்மால் ஒவ்வொருவரும் தேற்றப்படுவார்களாக, உணர்த்தப்படுவார்களாக, நடத்தப்படுவார்களாக.
நீர் எங்களை செவ்வையான வழியில் நடத்தி ஆண்டவரே நித்தியத்திலே எங்களை கொண்டு போய் சேர்க்க உண்மை உள்ளவராய் போதுமானவராய் இருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். வல்லமை உள்ள கரங்களிலே தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.